ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தோள் சாய உன் தந்தை நான் இருக்கிறேன். வீணாக கலக்கம் கொள்ளாதே. வா, வந்து என் அருகில் இளைப்பாறு. என் மடி உனக்காக காத்திருக்கிறது. உன் இன்னல் துன்பங்களை அகற்றி அமைதி கொள். விரைவிலேயே உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன அமைதியையும் நான் அளிக்கிறேன். இன்று உன்னை யார் உதாசீனப்படுத்தினாலும் அதற்காக உடைந்து வீழ்ந்து போகாதே. நாளை அவர்களுக்கே நீ உதவும் வகையில் வெகுண்டு எழுந்து நான் உன்னை வாழ வைப்பேன். நீங்கள் எப்போதும் கவலை இல்லாமல் இருங்கள். நீங்கள் சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் உங்களுக்காக. நான் உங்களை பாதுகாப்பேன். உங்கள் மீது நான் அன்பாக இருக்கிறேன். உங்கள் அனைவரையும் நான் நேசிக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் செய்ய முடியாது. எந்த தீங்கையும் நான் செய்ய விட மாட்டேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் என்னென்ன என்பது நான் நன்கு அறிவேன். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய்? எப்படியெல்லாம் கனவு காண்பாய்? என்ன என்ன கனவுகளையெல்லாம் அழகாக நீ உன் மனதில் வைத்திருந்தாய் என்று எனக்கு தெரியும். உன் எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு அவன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தை அமர்த்திவிடு அந்த எண்ணங்களுக்கு. அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்து நீ வாழ்வாய். நீ வாழும் காலத்தை உனதாக நீ ஆக்கிக் கொண்டால் எதிர்காலம் உனது பொற்காலமாக மாறும். இது நிச்சயம் நடக்கும். நீ ஜெயமாகவே வாழ்வாய். உன் வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகளை அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அந்த மேடுகளையெல்லாம் உடைத்து தள்ளினாலும் சரி, தாண்டி வந்தாலும் சரி, அதை தாண்டி வந்தால் நீ மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயமாகவே நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய். எந்த மேடுக்கும் நீ அசையாதே. என்னால் முடியும் என்று நம்பு. இவ்வளவு சிறியதான மேடை என்னால் தாண்டி வர முடியாதா? இல்லை அந்த மேடை என்னால் தகர்த்து எறிய முடியாதா என்று நீ நினைத்துப்பார். நிச்சயமாகவே முடியும். உனக்கென்று ஒன்று கொடுக்கப் போகிறேன். அதை நீ மனதார ஏற்றுக்கொள். எது கிடைக்கிறதோ அதை நீ மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதோர் நிறைய பேர் இருக்கின்றனர். ஒருவேளை சோற்றுக்கு கூட வழி இல்லாமல் நிறைய பேர் இருக்கின்றனர். அதனால் நான் கொடுப்பதை உன் மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் நீ சந்தோஷமாகவே இருப்பாய். நான் உனக்கு தருவது உன் நல்லதுக்காகத்தான்.
என்னை பார்த்தவுடன் உன் மனதில் என்ன தோன்றுகிறது? இவரை பார்த்தவுடன் என் மனதில் அமைதி தோன்றுகிறதா, சந்தோஷம் தோன்றுகிறதா, அல்லது குழப்பம் தோன்றுகிறதா? இவரெல்லாம் ஓர் ஆள் என்று உன் மனதில் தோன்றுகிறதா? உன் மனதானது சந்தோஷமாக இருக்கின்றதா?
நீயே சொல். உன் மனமானது என்னை பார்த்தவுடன் சந்தோஷம் கொள்கிறாய் என்றால் அதுவே நீ என் மீது வைத்திருக்கும் அன்பும் பக்தியாகும். என் செல்ல பிள்ளையை காண நானே ஓடோடி உன் வீட்டிற்கு வருவேன். நீ என்னை வரவேற்க வேண்டும். உன் மனம் சந்தோஷம் அடையும் நிலையில் மட்டுமே நான் உன்னை தேடி வருவேன். என் ஆசியுடன் உன் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நடக்கும்படி, வெற்றிகள் அமையும்படி நான் உனக்கு செய்வேன். மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாமே ஒன்றின் பின் ஒன்றாக உனக்கு நடக்கும்படி நானே அமைத்து கொடுப்பேன். நம்பிக்கையுடன் நீ இருக்க வேண்டும். எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும்போது நான் உன்னுடன் இருப்பேன் என்பதை நீ மறக்காமல் இருக்க வேண்டும். என் மீது முழுமையான பக்தி கொண்டிருக்கின்றாய் என்றால் உன்னுடைய மனமானது சுகம் துக்கம் என்ற எண்ணங்கள் தோன்றும்போது அவற்றிற்கு இடம் கொடுக்காது. எதிர்த்து நிற்பாய். அது முற்றிலும் மாயை என்ற வலையில் சிக்காமல் நீயே தனித்து நிற்பாய். எனக்கு துணையாக என் அப்பா இருக்கிறாய் என்ற நம்பிக்கையோடு. என் பரிபூரண அருள் ஆசி பெற்ற குழந்தைதானே நீ. உன்னை சுற்றி நடக்கும் அனைத்துமே உன்னுடைய நன்மைக்காகத்தானே. காரணமில்லாமல் எதுவுமே நடக்காது என்று உனக்கு தெரியும் அல்லவா? அதை நடத்துபவனும் நான் தான் என்று உனக்கு தெரியும் அல்லவா? உன் நன்மைக்காகத்தானே உனக்கு வாழ்வில் ஏற்ற இறக்கங்களை எல்லாம் நான் உன்னுடைய வாழ்க்கைக்காகத்தானே புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதானே இப்போ என்னுடைய கவலை. அதனை நான் நிவர்த்தி செய்கின்றேன். கொஞ்சம் காலம் நீ அதற்காகத்தான் பொறுமையாக இரு என்று சொல்கிறேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அல்லவா? என்னை பார்க்கும்போது உன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதற்கு ஏற்றாற் போலதான் என்னுடைய லீலைகளும் அற்புதங்களும் இருக்கும். அப்படித்தான் நானும் உனக்கு செய்வேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் உனக்கு நடப்பது எல்லாமே நன்மையாக மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் கூட என் மீது நம்பிக்கையை குறைத்து விடாதே.